I P L இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசன் வர மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் ஸ்டார்ட் ஆகுது. இந்த தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் மும்பை இந்தியன்ஸ் அணியுமே மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்துல பலப்பரீட்சை நடத்திட்டு இருக்காங்க. இந்த போட்டியில மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஒன்று ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே காயம் காரணமாக பும்ரா விளையாட மாட்டார் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல கடந்த சீசன்ல அனுமதிக்கப்பட்ட நேரத்தை விட அதிக நேரம் எடுத்துக்கொண்டு பந்து வீசியதற்காக புகாரில் சிக்கிய ஹர்திக் பாண்டியாவுக்கு ரெண்டு போட்டியில விளையாட தடை விதிக்கப்பட்டிருக்காம். இதனால சிஎஸ்கேவுக்கு எதிரான முதல் ஆட்டத்துல ஹர்திக் பாண்டியா விளையாட மாட்டார் அப்படின்றது நல்லாவே தெரியுது. இதன் காரணமாக மும்பை இந்தியன்ஸ் அணியுடைய தற்காலிக கேப்டன் யார் அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. மும்பை இந்தியன்ஸ் அணியுடைய கேப்டனாக Rohit சர்மாவே செயல்பட்டிருந்தார். எனினும் எதிர்கால திட்டத்தை மனதில் வைத்து Rohit சர்மாவை அந்த பதவியிலிருந்து மும்பை இந்தியன்ஸ் அணி நிர்வாகம் நீக்கியது. அதன் பின் ஹர்திக் பாண்டியா கேப்டனாக கொண்டு வரப்பட்டார். தற்போது ஹர்திக் பாண்டியா இரண்டு போட்டியில விளையாட மாட்டார் அப்படின்றதுனால மீண்டும் Rohit சர்மாவை கேப்டன் பதவியை ஏற்பாரா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல இந்திய அணி அபாரமாக செயல்பட்டுள்ள நிலையில Rohit சர்மாவிற்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. ஆனா Rohit சர்மா அதனை ஏற்க மாட்டார் அப்படின்னும் சூரியகுமார் யாதவ் அல்லது திலக் வர்மா அவர்களுக்கு இந்த பதவி போக வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.